Hi friends, Sharan Garden புதிய ஒரு வீடியோவில் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு பவித்திரமான செடி தர்ப்பை புல், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த தர்ப்பை புல் வந்து மணற்பாங்கான இடங்களில் நல்ல செழிப்பாக வளரக்கூடியது இந்த தர்ப்பை புல். இந்த தர்ப்பை புல் வந்து ஒரு புல் வகையை சேர்ந்தது தான். இதுக்கு குஷா அப்படிங்கிற இன்னொரு பேரும் உண்டு. ஹிந்துஸ் ஹோமம் பூஜைகள் இதெல்லாம் செய்கிறப்போ இந்த புல் வந்து அதிகமாக பயன்படுத்தப்படுது. அப்புறம் இந்த சந்திர கிரகணம் சூரிய கிரகண நாட்களில் இந்த தர்ப்பை புல் வந்து அந்த கிரகணங்கள்லேருந்து வர ரேடியேஷனை இது வந்து குறைக்கிறது. இந்த ஊறுகாய் தண்ணி இதில் எல்லாம் இந்த தர்ப்பை புல்லோட கொஞ்சமாக ஒரு பீஸ் எடுத்து போட்டு வச்சாச்சுன்னா அதில் இந்த அந்த பொருட்கள் வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறம் நம்முடைய வீடுகளில் சாம்பிராணி தூபம் போடுவோம்ல, அந்த சாம்பிராணி தூபம் போடுறப்போ இந்த தர்ப்பை புல்லேருந்து ஒரு ரெண்டு புல்லை எடுத்து தூபம் காட்டுறதுனால, தூபத்தில் நம்ம கலந்து யூஸ் பண்ணுறதுனால நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறமா இந்த செல்ஃபோன் நம்ம இப்போ நான் ரொம்ப யூஸ் பண்ணுறோம். இந்த செல்ஃபோன்லேருந்து வர்ற ரேடியேஷன், செல்ஃபோன் டவர்லேருந்து ரேடி வர்ற ரேடியேஷன், இதையெல்லாம் இது வந்து உள்வாங்கக்கூடிய தன்மை அப்படி இந்த தர்ப்பை புல்லுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தர்ப்பை புல்லை வளர்க்குறது கொஞ்சம் சுத்தமான இடத்துல வளர்க்க வச்சு வளர்க்குறது நல்லது. நம்ம துளசியெல்லாம் வைக்க வச்சுருக்கிறத கொஞ்சம் சுத்தமான இடத்துல வச்சுருப்போம்ல, அது மாதிரி இந்த தர்ப்பை புல்லையும் கொஞ்சம் சுத்தமான இடத்துல வச்சு பராமரிக்கிறது நல்லது. ஆயுர்வேத மருத்துவத்தில் இது எப்படி பயன்படுதுன்னா, தீவிரமாக தியான பயிற்சியில் ஈடுபடுறவங்க இந்த தர்ப்பை புல்லை நல்லா செஞ்சு பாயில் உட்காந்து தியானம் பண்ணுறதுனால இந்த மனது ஒருமுகப்படுத்தப்படுறதோடு இந்த நல்ல உடல் சூட்டை குறைக்கிறதுக்கும் இந்த தர்ப்பை புல் பயன்படுது. அது மாதிரி இந்த தர்ப்பை புல்லில் ஒரு ஒரு வித மூலிகை வாசம் வந்து மனதுக்கு களிப்பூட்டுவதாகவும் சொல்லப்படுது. சர்க்கரை நோயாளிகளிலும் இந்த புல்லை வந்து மெடி மெடிசனாக பயன்படுத்தலாம்னு சொல்லப்படுது. இதில் பதினஞ்சு கிராம் புல்லை ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்து காய்ச்சி அரை பாதியாகிறது வரைக்கும், அரை லிட்டராக வர்றது வரைக்கும் காய்க்கணும். காய்ச்சிட்டு அதை ஃபில்டர் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளில் மூணு தடவை நாலு தடவையே அதை குடிச்சிட்டு வர்றப்போ சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோலில் இருக்கும் அப்படின்னு ஆயுர்வேத மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தர்ப்பப்புல் வந்து குளிர்ச்சியானது, அதனால் உடல் சூட்டையும் தணிக்க வல்லது. சிறுநீர் கழிக்க கழிக்கிறதுல ஏற்படுற பிரச்சனை, சிறுநீர் பையில வர்ற பிர வலி, இதையெல்லாம் நீக்கக்கூடியது இந்த தர்ப்பை. தொற்று நோயை தடுக்கும் தன்மையும் இந்த தர்ப்பை புல்லுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த தர்ப்பை புல்லை நாமும் ஒரு சின்ன தொட்டியில் வந்து வளர்க்கலாம். நம்மளோட ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். Happy gardening.